ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. பட்டுப்புழு செட்டோட, அதுவும் குறைந்த விலையில் தேனி மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பைபாஸ் அருகில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. பெரியகுளம் பைபாஸ்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலம் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலம் மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் நம் பன்னிரெண்டு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா மூணு பட்டுப்புழு செட்டு இருக்குங்க. பட்டுப்புழு வளர்த்திட்ருக்காங்க. அது போக நம்ம நிலத்தில் ஒரு கிணறு இருக்குங்க. இதுதாங்க அந்த கிணறு. நீர் தண்ணீர்னு பார்த்தீங்கன்னா மேலாப்புலேயே இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதியுள்ள நீர்வளமிக்க நல்ல நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. கிணறு, அது போக ஒரு போரும் இருக்குங்க. ஒரு இலவச மின் இணைப்பும் இருக்குங்க. அது போக நம்ம நிலத்தை சுற்றின்னு பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பன்னெண்டு ஏக்கருக்கும் நல்லா ஃபென்சிங் போட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இத்தனை வசதியுடன் தான் நேயர்களே நம்ம நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம். பட்டுப்புழு செட்டு மூணு இருக்குங்க. அதிலிருந்தே வருமானம் வந்துட்டுருக்குங்க. அது போக கிணறுல தண்ணி நிரம்பி இருக்குங்க. போர் இருக்குங்க. இலவச மின் இணைப்பு இருக்குங்க. நீங்கள் வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுறதுனாலும் அழகாக செய்யலாங்க. விவசாயமும் பார்த்துக்கலாங்க, பட்டுப்புழு செட்டும் பார்த்துக்கலாங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. செம்மண் பூமிங்க, நல்ல பாதை வசதியுடன் சொல்லணும்னா. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் பன்னிரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.